Welcome to CrazyIndianHacker-Tamil channel. Friends, please subscribe and like my video. இன்றைக்கி பார்த்தா Jio Air Fiber எப்படி ஒர்க் ஆகுது, ஆஃப்டர் 3 months எப்படி என் எக்ஸ்பீரியன்ஸ், யூஸ் பண்ணலாமா வேண்டாமா, இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி ரிவ்யூ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஸ்டார்டிங்லேயே சம் இஷ்யூஸ் நான் மென்ஷன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தா வந்து சிக்னல் இல்லை, அதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது, கஸ்டமர் கேர் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இனிஷியலாக வந்து இன்டர்நெட் கரெக்டாக ஒர்க் ஆகுதா, எவ்வளோ MBPS speed வருது, அதே மாதிரி வந்து என்னென்ன Offers போகுது, எப்படி இன்ஸ்டால் பண்ணால் நமக்கு நல்லது, ஸோ எந்த அளவுக்கு நமக்கு ஒர்த்தபுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் சென்னை மெயின் கோர் சிட்டியில் இருக்குது. ஸோ இந்த மெயின் கோர் சிட்டியில் இது யூஸ்ஃபுல்லாக. ஸோ இப்போ பார்த்தா Jio Air Fiber நமக்கு வந்து 550 டிஜிட்டல் டிவி சேனல்ஸ் கொடுத்துட்ருக்கு. ஸோ எல்லா சேனல்ஸும் கவர் ஆகிட்டுருக்கு. Tamil, Telugu, English, Hindi, almost every channel, news channels also எல்லாமே கவர் ஆகிட்டுருக்கு. நமக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து 15 OTT channels, so including Amazon and Netflix based on the package it will cover. So இப்போ ஸ்பீடு 100 MBPS அவங்க கொடுத்துட்ருக்கு. ஸோ உண்மையே 100 MBPS வருதா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணிக்கலாம். இப்போ 550 டிஜிட்டல் டிவி சேனல்ஸ்னால் என்னென்னா வந்து நமக்கு tamil நம்ம டிவி சேனல்ஸ் பார்க்கணும்னா அதுதான் digital TV channels. So Tamil channels ஆகலாம், நம்ம டிவி சேனல்ஸ் நியூஸ் ஆகலாம், தினத்தந்தி, அதே மாதிரி வந்து கலைஞர் டிவி, ஜெயா டிவி எல்லாம் கவர் ஆகிடும் இதில். ஸோ அதே மாதிரி வந்து லேடிஸ்க்கு வந்து மெயின் யூஸ்ஃபுல் என்னென்னா வந்து சப்போஸ் அவங்க கண்டென்ட் மிஸ் ஆயிடுச்சு, எதனா சீரியல் மிஸ் ஆயிடுச்சுன்னா சரி வந்து வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் கூட பார்க்கலாம், அது ஒரு அட்வான்டேஜ். அதே மாதிரி வந்து 15 லீடிங் சேனல்ஸ் பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து அமேசான் ப்ரைமு, நெட்ஃப்ளிக்ஸு எல்லாமே கவர் ஆகுது. ஆனால் வந்து 1199 பேக்கேஜ் நீங்கள் எடுக்கணும். ஸோ 1199 பேக்கேஜ் எடுக்கணும். அதே மாதிரி வந்து 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு ஃப்ரீயாக இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா வந்து நீங்கள் வந்து 1 இயர் பேக்கேஜ் எடுக்கணும். ஸோ இந்த ஸ்லைடு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் வந்து கவரேஜ் இருக்கா இல்லையா, இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணால் அவங்க கால் பண்ணும். ஸோ Jio Air Fiber எப்படி ஒர்க் ஆகுது இப்போ பார்த்தா வந்து நம்ம செல் டவர் சொல்லுந்தோன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. அந்த cell tower 5G G node B அவங்க டெக்னாலஜியில் வந்து கூப்பிடுறது. அங்கேருந்து நமக்கு ஆன்டினாக்கு சிக்னல் வரும். ஆன்டினா இங்கே என்னன்னா வந்து sub 6 mm wave outdoor antenna. அங்கேருந்து வீட்டுக்குள்ளே வந்து Jio Air Fiber ரவுட்டருக்கு வந்து நமக்கு வந்து சிக்னல் டைரெக்டாக வைட் கனெக்ஷனாக வரும். அங்கேருந்து நமக்கு வந்து டிவி சேனல்ஸ்க்கு, அதே மாதிரி வந்து செல்ஃபோனுக்கு எல்லாத்துக்கும் வரும். இப்போ இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் வந்து இங்கே பார்த்தா வந்து ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் வந்துட்டு டவர் எங்கே இருக்குது, 5G G node நம்ம செல் டவர் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு 2 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் எனக்கு இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறத பார்த்தா இது கிளியராக ஒர்க் ஆகும், பிரச்சனை இல்லை, கிளியராக ஒர்க் ஆகும் சொல்லியாச்சு. ஏன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்காக. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு நான் வந்து ஆன்டினா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு, that is called sub 6 mm wave outdoor CPE. So அது வந்து எக்ஸாக்ட் ஆப்போசிட் டு டவருக்கு அவங்க இன்ஸ்டால் பண்ணணும். அவங்க வந்து மெஷர்மெண்ட் சிஸ்டம் இருக்குது, அது மெஷர்மெண்ட் பண்ணிட்டு அது வந்து இன்ஸ்டால் பண்ணும். ஸோ இப்போ வந்து ஆன்டினா இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு டெக்னீஷியனும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுற ப்ரொசீஜர் கிடையாது. ஏன்னா வந்து ஆன்லைனில் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எந்த கான்செப்டில் ஒர்க் ஆகிட்டு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இப்போ இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து ஆன்டினா வந்து எக்ஸாக்ட் டவர் எங்கே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து அவங்க பிளேஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஆன்டினா டு டவர் கரெக்டாக எங்கே போயிடுச்சு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்ருக்கு. இதுதான் வந்து இன்ஸ்டாலேஷன் ப்ரொசீஜர். இங்கேருந்து வைர்டு கம்யூனிகேஷன் தான் போகும். இப்போ இருக்கும் வயர்லெஸ் கம்யூனிகேஷன் போயிடுச்சு. இந்த வைர்டு கம்யூனிகேஷன் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போயிடும். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அந்த வயர் வந்து போயிடும். நம்ம எக்ஸாக்ட் எங்கே வேணுமோ அங்கே வந்து நம்ம வந்து ரவுட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஜியோ வைஃபை ரவுட்டர் வந்து exact centre of the house install பண்ணால் வந்து நமக்கு வீடு ஃபுல்லாக கவர் ஆக மாதிரி இருக்கும். ஸோ மறக்காதே, ஏதோ ஒரு கார்னரில் இன்ஸ்டால் பண்ணாதே. Centre of the house install பண்ணால் சப்போஸ் 2 ஸ்டேர் வில்லா அந்த மாதிரி டூப்ளெக்ஸ் ஹவுஸு அந்த மாதிரி இருந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஸ்டெப்ஸ் கிட்ட இன்ஸ்டால் பண்ணால் வந்து ஹவுஸ் ஃபுல்லாக கவர் ஆகும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எங்கே ஒரு இடத்துல கார்னரில் மட்டும் இன்ஸ்டால் பண்ணாதே. ஸோ இதுதான் வந்து வைஃபை ரவுட்டர். ஸோ இந்த வைஃபை ரவுட்டர் வந்து இந்த வைட் கம்யூனிகேஷன் வந்துட்டு இந்த வைஃபை ரவுட்டருக்கு வந்து செட்டப் பண்ணும். ஸோ இப்போ செட்டப் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் பார்த்தா வந்து இப்போ ஒரு பவர் சிஸ்டம் வந்து இன்ஸ்டால் பண்ணிருக்கு. ஸோ அடாப்டர் வந்து பவர் அடாப்டர் வந்து அவர் இன்ஸ்டால் பண்ணிருக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என் tamil புரியலன்னா தப்பாக நினைக்காதே. ஏன்னா வந்து I know Tamil, I like it, but பிரச்சனை என்னன்னா வந்து நான் tamil ஆள் கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறதுக்கு, நல்லா என்கரேஜ் பண்ணுறதுக்கு கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ரியலி ஒர்த்தபுல்லே இல்லையே உங்களுக்கு தெரியும். எதுக்கு நான் கிளியராக சொல்லிட்டு இருக்கேன், நான் வந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துட்டுக்கு அப்புறம் இப்போ வந்து என்ன பண்ணுறதுக்கு நான் வந்து Jio TV setup box, so Jio STV box சொல்லும். அதே வந்துட்டு நம்ம வந்து செட்டப் பாக்ஸ் சொல்லும். அந்த செட்டப் பாக்ஸ் வந்து வைஃபையாக ஒர்க் ஆகும், அதே மாதிரி வந்து வைடு கம்யூனிகேஷனாக ஒர்க் ஆகும். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ். ஸோ டிவி கிட்ட வந்து நீங்கள் வைஃபை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சிச்சு. இங்கே பார்த்தா வந்து ஜியோ செட்டிங்ஸில் வந்து அபவுட் இருக்குது, அது எங்கே யார் பேரில் இருக்குது இதெல்லாம் வரும், சாஃப்ட்வேர் என்ன இருக்குது, நெட்ஒர்க்கு இதெல்லாம் கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து ஓடிடி சேனல்ஸ் வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. எந்தெந்த ஓடி சேனல்ஸ் வருது. ஏன்னா வந்து 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கிறதுக்காக வந்து எனக்கு வந்து எல்லா சேனல்ஸும் கவர் ஆகுது. என் ஒய்ஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து எல்லா தெலுங்கு சீரியல்ஸ் பார்த்துட்ருக்கு. நான் வந்து tamil, தெலுங்கு, இங்கிலீஷு, நேச்சர் பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த எல்லா சேனல்ஸும் 2 டேஸ் ஹோல் ஃபேமிலி. என் பையன் வந்து நிறைய கார்ட்டூன் சேனல்ஸ் பார்த்துட்டாரு. நான் வந்து டோகோபே சேனல்ஸ் வந்து நல்லா பிடிக்கும் எனக்கு. என்ன டாக்குமெண்ட்ரிஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சேனல்ஸ் எல்லாம் பிடிச்சிச்சு எனக்கு. ஆக்சுவலாக வந்து எந்த குறையும் இல்லை. சேனல்ஸ் அவங்க கொடுக்குறது எல்லாம் வந்து 2 டேஸ் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. tamil சேனல்ஸு, யூடியூப்பில் வந்து யூடியூபு எல்லாம் பக்கா ஒர்க் ஆயிடுச்சு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா பார்த்துச்சு. ஹிந்தி, தெலுங்கு, tamil எல்லாமே பார்த்துச்சு. கன்னடா சேனல்ஸ் கூட நான் பார்க்கவே, கன்னடா கூட பார்த்துச்சு, மலையாளம் கூட பார்த்துச்சு, எல்லாமே பார்த்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மெயினாக வந்து அந்தந்த கண்டென்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஹாப்பியாக பார்க்கலாம், ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் 2 டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ என் பையனுக்கு பார்த்தா வந்து டிஸ்னி சேனல் பிடிக்கும், அவரும் நானும் சேர்ந்து வந்து நிறைய டிஸ்னி சேனல்ஸ் பார்த்துச்சு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பிரச்சனை என்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து சுத்தமாக ஒர்க் ஆகிறது இல்லை, எதுவுமே ஒர்க் ஆகிறது இல்லை. சுத்தமாக சொல்லணும்னா வந்து அந்த இஷ்யூ சால்வ் பண்ணுறதுக்கு வந்து 1 டே ஆகலாம், 2 டேஸ் ஆகலாம். எவ்வளோ எம்பிபிஎஸ் ஸ்பீடு வரும்னு சொல்லிட்டு நான் கடைசியில் காட்டுறேன். ஸோ இங்கே பார்க்கும்போது இந்த சேனல் பார்த்தா வந்து திடீர்னு ஸ்டக் ஆயிடுச்சு. எதுக்கு ஸ்டக் ஆயிடுச்சு எனக்கே தெரியல. கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணால் அவங்க எல்லாம் ஹிந்தியில் பேசும், நமக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் வந்து லக்கியாக ஒரு இங்கிலீஷோ ஒரு தமிழாலோ கடிச்சா ஒரு தெலுங்காலோ கடிச்சிட்டா அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் உங்கள் இஷ்யூ வந்து 24 hours to 48 ஹவர்ஸில் வந்து சால்வ் ஆகும் சொல்லும். ஆனால் வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஆனால் வந்து உனக்கு மெசேஜ் வரும். என்ன மெசேஜ் வரும்னா வந்து your problem got solved, so we are happy to provide service அப்படி சொல்லிட்டு. ஆனால் வந்து ஆள் வந்து வீட்டுக்கு வந்ததே கிடையாது. அந்த சர்வீஸ் வந்து நான் வீட்டுக்கு அனுப்ப போகிறேன் அப்படி சொல்லும். இந்த மாதிரி வந்து இப்போ நீ சிக்னல் பார்த்துட்டு இருக்குதுன்னா அந்த சிக்னல் வந்து அப்படிதான் கிராஸ் மார்க் வரும், இல்லைன்னா கொஷின் மார்க் வரும், இல்லைன்னா வந்து ஜீரோ சிக்னல் வரும். இதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு ஒரு நாள் வந்து 1 டே ஆகும், ஒரு ஒரு நாள் வந்து 2 டேஸ் ஆகும், ஒரு ஒரு நாள் வந்து 3 டேஸ் ஆகும், ஒரு ஒரு டைம் வந்து 10 மினிட்ஸ் ஆகும். அது ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிடும். ஆனால் வந்து நீ வெயிட் பண்ணணும், 3 டேஸ் கூட வெயிட் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக அதே சால்வ் ஆகும். ஸோ இப்போ ஜியோ டிவி பார்த்தா வந்து சுற்றிட்டே இருக்கும் நீ ஆன் பண்ணா. ஸோ நான் ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆன் பண்ணி டிவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி செட்டப் பாக்ஸ் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி என் டிவியே டேமேஜ் ஆயிடுச்சு. நீங்கள் சொல்ல நம்ப மாட்டீங்க. அந்த ஃபுல்லாக வந்து லைன்ஸ் வந்துச்சு பாருங்கள், ஃபுல்லு லைன்ஸ் வந்துச்சு. டிவி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு 10 டைம்ஸ் ஆன் பண்ண என்ன ஆகும், ஃப்ரீக்வெண்ட்டாக டிவியே லைன்ஸ் வந்துச்சு ஃபுல்லாக. அந்த அளவுக்கு வந்து நான் 12,000 ருபீஸ் பேக்கேஜ் வாங்கி 55,000 ருபீஸ் டிவி வந்து ஸ்பாயில் பண்ணிட்டேன். உண்மையாக சொல்லணும்னு வந்து 55,000 ருபீஸ் டிவி வந்து ஸ்பாயில் பண்ணியாச்சு. அவ்வளோ ஒர்ஸ்ட்டாக இருக்குது. அதையும் வந்து நான் சென்னையில் சோழிங்கநல்லூர் சிக்னலில் ஸ்டே பண்ணுறதுக்கு, ரொம்ப மெயின் கோர் சிட்டியில் தான் மட்டும்தான் ஸ்டே பண்ணுறதுக்கு. நான் வந்து எங்கள் கிராமத்தில் ஸ்டே பண்ணுறது இல்லை, எங்கள் வில்லேஜில் ஸ்டே பண்ணல. ஸோ இப்போ இந்த கண்டிஷன் பார்த்தா வந்து உனக்கு நெட்டு இருக்குது, ஆனால் நெட்ஒர்க் இருக்குது, ஆனால் வந்து இன்டர்நெட் அவைலபிள் கிடையாது. ஆனால் லக் என்னன்னா அதே சால்வ் ஆகிடும். நீ வந்து யார் கூட கஸ்டமர் கேர் கிட்ட வந்து ஃபோன் பண்ண ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் வந்து ஆள் வந்துச்சு சொல்லும், ஆனால் வந்து ஆள் வீட்டுக்கு வர மாட்டார், ஆனால் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் சொல்லும். ஆனால் வந்து அவர் வந்துட்டுக்கு அப்புறம் கூட ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அது. ஆனால் வந்து தானாகவே சால்வ் ஆகிடும், தானாகவே அதுக்கு அதே வந்து சால்வ் ஆகிடும். ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு அப்புறம் வந்து அதே சால்வ் ஆகிடும். ஆனால் வந்து 2 டேஸ் 3 டேஸ் வந்து நீ வெயிட் பண்ணணும். இப்போ வந்து ஜியோ நெட் ஸ்பீட் நான் வெரிஃபை பண்ணிருக்கேன். இங்கே பாருங்கள், ப்ராப்ளமில் வந்து ஜியோ நெட் ஸ்பீடு வெரிஃபை பண்ணிருக்கேன். எனக்கு ஏதோ அட்லீஸ்ட் 1 kbps இல்லை 1 Mbps வரும் பார்த்தா, ஒரு 250 Mbps பார்த்தா அது கனெக்டே ஆக மாட்டுது. 0 Mbps சுத்தமாக கனெக்டே ஆக மாட்டுது. இந்த அளவுக்கு தான் வந்து ஜியோ ஏர் ஃபைபர் வந்து எனக்கு ஒர்க் ஆகுது. நான் ஜியோ சிம் தான் யூஸ் பண்ணிருக்கேன். ஆனால் வந்து ஜியோ சிம் வந்து நல்லா ஒர்க் ஆகும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வந்து அதே ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து வில்லேஜில் இருக்குது, அதே மாதிரி வந்து செல் டவருக்கு வந்து நியரஸ்ட் பாயிண்டில் இல்லையா, ஜியோ ஃபைபர் வந்து என் பர்சனல் ஒப்பீனியன் வந்து நீங்கள் எடுக்கவே எடுக்காத, தயவு செஞ்சு எடுக்கவே எடுக்காத.
மெயினாக வந்து கஸ்டமர் கேர் சர்வீஸ் வந்து ஒரஸ்ட். எதர் ஹிந்தியில் பேசும், இல்லைன்னா வந்து சுத்தமாக கனெக்டே ஆகாது கால். சப்போஸ் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா வந்து டெக்னீஷியன் உங்கள் வீட்டுக்கு வரும், சால்வ் பண்ணும் சொல்லும். ஆனால் வந்து டெக்னீஷியன் வீட்டுக்கு வர மாட்டார். ஆனால் வந்து உனக்கு மெசேஜ் வரும், சார் உங்கள் ப்ராப்ளம் வந்து டெக்னீஷியன் விசிட் பண்ணிச்சு, ப்ராப்ளம் சால்வ் பண்ணிச்சு சொல்லும். இதுதான் வந்து Jio air fiber review. So கடைசியில் பார்த்தா வந்து எனக்கு வந்து தெரிஞ்சணும் நெட்ஒர்க் கனெக்ஷன் ரைட் now. இதுதான் இஷ்யூஸ் எல்லாமே வருது. நான் செட்டிங்ஸ் போயிடுச்சு, அதில் பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு, எப்படி சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஒன்றுமே உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடைக்காது. நெட்டில் பார்த்தாச்சு, யூடியூப்பில் பார்த்தாச்சு, ஆனால் வந்து எங்கேயுமே ஆன்சர் கிடைக்காது. தேவையில்லாமே வந்து நீங்கள் நோண்டிட்டே இருக்கணும். ஆனால் வந்து சிக்னல் பார்த்தா வந்து சூப்பராக இருக்குது, ஆனால் வந்து நெட் பார்த்தா வந்து ஜீரோ. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் ரிவ்யூ. உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லெந்தியாக இருக்கும் வீடியோ, என் tamil புரியாமல் இருக்கலாம், ஆனால் வந்து I love Tamil. Thank you all. Please subscribe my channel.